ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஒன்பது ஜீரோ எட்டு இருபத்தஞ்சு எஸ்கே ஜீரோ பதினேழு L G channel. இந்த L G channel owner பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இந்த சேனல் கொடுத்துலாம் பார்த்தேன். அவர் பார்த்தீங்கன்னா ரன் பண்ண முடியல சொல்லிட்டாரு. சரி, என்னோட கூட என்ன என்ன கூட ரன் பண்ண முடியல, டைம் இல்லை. சரி, வேறு ஒருத்தனுக்கு கொடுத்துடலான்னு பார்த்தேன். அதுக்கான சரியான கெஸ்ஸர் கிடைக்கல. நல்ல கெஸ் இருந்தால் அவனுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா அவளால் அவங்களால மற்றவங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங் வந்தால் சந்தோஷம். கொஞ்ச நாள் இந்த சேனல் வந்து வேறு யாருக்காவது கொடுத்துருவேன். ஏன்னா நல்ல கெஸ்ஸர் இருந்தால் அவங்க டெய்லி வீடியோ கொடுப்பாங்க, உங்களுக்கு நல்ல வின்னிங் வரும். ஏ போர்டு அஞ்சு, பி போர்டு அஞ்சு, சி போர்டு அஞ்சு, ஒன்பது ஜீரோ எட்டு ஏழு. ஆல் போர்டு அஞ்சு, ஜீரோ. டூ டிஜிட் ஐம்பது ஜீரோ அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஏபிசி தொள்ளாயிரத்தி ஏழு எட்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஐநூற்றி ஏழு எட்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு.
பாக்ஸ். டி போர்டு அஞ்சு. Double five eight double five seven ரெண்டே நம்பர் பாக்ஸ். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த நம்பர் ப்ளே பண்ணுங்க. ரெண்டே நம்பர் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. வின்னிங் வரும். அப்படி வின்னிங் வந்துச்சுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி.